த்ரீ முக்கியமான டிப்ஸ் இந்த ஆல்காயின் சீசனில் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, don't trade altcoins. கேட்க கொஞ்சம் காமெடியாக இருக்கும், பட் அதுதான் உண்மை. ஏன்னா ஆல்காயின்ஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து இப்போ உங்களுக்கு குவிக்காக நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் லாங் டேர்ம்ல இது சஸ்டைனபிள் கிடையாது. என்னோட செகண்ட் டிப் என்னன்னா, if at all if you want to, நீங்கள் கண்டிப்பாக நான் ஆல்காயின்ஸ் நான் ட்ரேட் பண்ணி தான் ஆகணும், எனக்கு அப்படி தான் எனக்கு வந்து மணி என்னால் ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி மணி பார்க்க முடியுது, மற்ற காயின்ஸ் என்னால் எதுக்கு பண்ண முடியல, ஸ்டாக் மார்க்கெட்லையும் மணி என்னால் கெயின் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்னோட ஒன் ஒரே சஜஷன் என்னன்னா, ட்ரேட் பண்ணுங்க, பட் அதுலேருந்து கிடைக்கிற ப்ராஃபிட்ஸை கொண்டு போய் பெஸ்ட் bitcoin போட்டு bitcoin வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அது என்னோட செகண்ட் டிப்பு. தேர்ட் டிப் என்னன்னா, இதையும் தாண்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா go buy the top ten coins by the market cap. Market கேப்ல டாப் டென்ல இருக்கிற காயின்ஸை நீங்கள் வந்து பாருங்க. ஏன்னா அட்லீஸ்ட் அது வந்து அட்லீஸ்ட் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு அது வந்து it will withstand. நீங்கள் வர ரொம்ப ரொம்ப சின்ன காயின்ஸ்லாம் நீங்கள் பார்க்க வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா you never know என்னைக்கு அது காணாம போனே தெரியாது. எவ்வளவோ ஆல் காயின்ஸ் வந்திருக்கு, எவ்வளவோ போயிருக்கு, பட் இதெல்லாமே வந்து நிறைய காணாம போயிடுச்சு. ஸோ உங்களோட ஹார்ட் அண்ட் மணி எதுக்காக நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுறேன், இல்லை நான் வந்து crypto ஆல் காயின் சீசனில் போடுறேன்னு சொல்லிட்டு போட போடுறீங்கன்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இதே மாதிரி நிறைய bitcoin இன்வெஸ்டிங் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னா Tamil bitcoin channel follow பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.